வணக்கம். உங்ககிட்ட ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ஐடியா இருக்கா? ஆனா அதை எப்படி நிஜமாக்குறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? கவலையே வேண்டாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மினிமம் வயபிள் ப்ராடக்ட், அதாவது எம்விபிக்கான ஒரு பக்கா ப்ளூ பிரிண்ட் எப்படி ரெடி பண்றதுன்னு தான். இது உங்க நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துறதோட ஜெயிக்கிறதுக்கான வழியும் தெளிவா காட்டும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க இப்ப செஞ்சிட்டு இருக்கிறது ஒரு அற்புதமான ப்ராடக்டா, இல்ல சும்மா ரிசோர்ஸ வேஸ்ட் பண்றீங்களா? நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் யாருமே யூஸ் பண்ணாத ஃபீச்சர்ஸ உருவாக்குறதுக்காக பல மாசங்களையும் லட்சக்கணக்கான பணத்தையும் வீணாக்குறாங்க. இந்த பெரிய தப்ப நாம எப்படி தவிர்க்கிறது? அதுக்குத்தான் நமக்கு ஒரு தெளிவான எம்விபி ப்ளூ பிரிண்ட் வேணும்.
ஆமா, இதுதான் நாம எல்லாரும் பயப்படுற அந்த எம்விபி ட்ராப். ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்டே இல்லாம வேலைய ஆரம்பிக்கிறது எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு புயலுக்கு நடுவுல திசையே தெரியாம கப்பல் ஓட்டுற மாதிரி தான். ஒரே குழப்பம், உழைப்பெல்லாம் வேஸ்ட், கடைசியில பார்த்தா உங்க ப்ராடக்ட் யாருக்குமே பயன்படாம போயிடும். இந்த ட்ராப்ல இருந்து தப்பிக்கணும்னா நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதம் தேவை. அதுதாங்க நம்ம எம்விபி ப்ளூ பிரிண்ட்.
சரி, அந்த ட்ராப்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது? பாருங்க, ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி ஃபவுண்டேஷன் எவ்ளோ ஸ்ட்ராங்கா போடுறோம், அதே மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் வேணும். அந்த ஃபவுண்டேஷனை போடுறதுக்கு நாம மூணே மூணு முக்கியமான கேள்விகளை மட்டும் கேட்டா போதும். அது என்னென்ன கேள்விகள்னு இப்ப பாத்துரலாம்.
முதல் கேள்வி, நாம சால்வ் பண்ண நினைக்கிற உண்மையான பிரச்சனை என்ன? ரொம்ப தெளிவா ஒரே ஒரு பிரச்சனைய மட்டும் டார்கெட் பண்ணணும். உதாரணத்துக்கு, ஆன்லைன்ல மளிகை சாமான்கள் வாங்குறதுல இருக்கிற கஷ்டத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்றது ஒரு தெளிவான பிரச்சனை. இந்த ஒரு பாயிண்ட் தான் உங்க முழு ப்ராஜெக்ட்டுக்குமே பேக்போன் மாதிரி. ரெண்டாவது கேள்வி, யாருக்காக இத பண்றோம்? உங்க டார்கெட் கஸ்டமர் யாரு? எல்லாருக்குமான ப்ராடக்ட்னு ஆரம்பிச்சா அது கடைசில யாருக்குமே இல்லாத ப்ராடக்ட்னு தான் முடியும். அதனால நீங்க சால்வ் பண்ண போற அந்த பிரச்சனையால உண்மையிலேயே யாரு ரொம்ப பாதிக்கப்படுறாங்களோ அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணுங்க. மூணாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்க சொல்யூஷன் ஏன் ஸ்பெஷல்? மத்தவங்க கிட்ட இருந்து உங்களை எது தனிச்சு காட்டுது? நீங்க கொடுக்க போற அந்த யூனிக்கான பெனிஃபிட் என்ன? இந்த வேல்யூ ப்ரொபோசிஷனை தான் நீங்க உங்க எம்விபி மூலியமா டெஸ்ட் பண்ண போறீங்க. இதுதான் கஸ்டமர்ஸ உங்க பக்கம் இழுக்க போற ஒரு மேக்னெட் மாதிரி. ஓகே, இப்போ நம்ம ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. பிரச்சனை என்ன, யாருக்கு பண்றோம், நம்ம சொல்யூஷன் ஏன் ஸ்பெஷல்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனா நாம ஜெயிக்கிறோமா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு நாம இப்போ வெற்றிக்கான கோடுகளை வரைய போறோம். எது முக்கியம், எது தேவையில்லைன்னு தெளிவா ஒரு எல்லைய செட் பண்ண போறோம்.
பாருங்க, வெற்றிங்கிறது சும்மா ஒரு ஃபீலிங் கிடையாது. அது நம்பர்ஸ்ல இருக்கு. அதை எப்படி அளக்கலாம்? இந்த நாலு விஷயங்களை கவனிங்க. முதல்ல என்கேஜ்மெண்ட். மக்கள் உங்க ஆப்ல எவ்ளோ நேரம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ரெண்டாவது அடாப்ஷன். புதுசா எத்தனை பேர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மூணாவது கன்வர்ஷன். நீங்க எதிர்பார்க்கிற முக்கியமான ஆக்ஷன்ஸ் அவங்க எடுக்கறாங்களா? கடைசியா ரெவென்யூ. இந்த மெட்ரிக்ஸ் தான் உங்க எம்விபி சரியான பாதையில போகுதா இல்லையான்னு சொல்ல போற ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி.
இதுதான் இந்த கேம்லயே ரொம்ப முக்கியமான ரூல். உங்க எம்விபிய ஒரு சின்ன படகு மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல ரொம்ப வெயிட்டை ஏத்த முடியாது. உங்க வேல்யூ ப்ரொபோசிஷனை ப்ரூவ் பண்ண எது தேவையோ அதை மட்டும் மஸ்ட் have லிஸ்ட்ல வைங்க. மத்த எல்லா டெக்கரேஷன்ஸையும் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸையும் நைஸ் டு ஹேவ்னு ஒதுக்கி வச்சிடுங்க. இதுக்கு பேரு தான் ரூத்லெஸ் ப்ரையாரிட்டைசேஷன். ஆமா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஒன்ன மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எம்விபிங்கிறது ஒரு ஃபைனல் ப்ராடக்ட் கிடையாது, அது ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட். நீங்க சேர்க்கிற ஒவ்வொரு ஃபீச்சரும் ஒரு கேள்வியை டெஸ்ட் பண்ணுது. மக்கள் இதை யூஸ் பண்ணுவாங்களா? இது அவங்க பிரச்சனையை தீர்க்குமா? நீங்க எந்த அசம்ஷனை டெஸ்ட் பண்றீங்கங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கணும்.
சரி, இப்ப நம்ம கனவு உலகத்துல இருந்து நிஜ உலகத்துக்கு வரலாம். நம்ம கிட்ட ஒரு சூப்பர் ப்ளூ பிரிண்ட் இருக்கு. ஆனா இத செய்ய நம்ம கிட்ட போதுமான பணம், டைம், ஆட்கள் இருக்காங்களா? இதுதான் ரியாலிட்டி செக். நம்ம பிளான நிஜமாக்க என்ன தேவைப்படுது, அதை எப்படி உண்மையான கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு போய் டெஸ்ட் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம்.
எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும் இந்த மூணு தான் லிமிட்ஸ்: பட்ஜெட், டைம்லைன், டீம். நம்ம கிட்ட எவ்ளோ பணம் இருக்கு, எவ்ளோ நாள்ல முடிக்கணும், இதை யாரு செய்ய போறா? இந்த எல்லைய நாம முதல்லயே தெளிவா செட் பண்ணிட்டா பாதி வழியில நிக்காம பிளான் பண்ண மாதிரியே ப்ராஜெக்ட முடிக்கலாம். இது ஒரு தடையா பாக்காதீங்க, இது ஒரு சேஃப்டி நெட் மாதிரி.
சரி, இப்போ ப்ராடக்ட் ரெடி. இப்போ எப்படி கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சிம்பிளான மூணு ஸ்டெப் பிளான் இருக்கு. ஸ்டெப் ஒன், எப்படி டெஸ்ட் பண்ண போறீங்க? ஒரு சிம்பிள் புரோட்டோடைப் காட்ட போறீங்களா, இல்ல ஒரு சின்ன குரூப்க்கு பீட்டா வெர்ஷன் கொடுக்க போறீங்களா? ஸ்டெப் டூ, எத்தனை பேர்கிட்ட டெஸ்ட் பண்ண போறீங்க? பத்து பேரா, நூறு பேரா? ஸ்டெப் த்ரீ, அவங்க சொல்ற ஃபீட்பேக், அதாவது நிறை குறைகளை எப்படி கலெக்ட் பண்ண போறீங்க? இந்த மூணு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருந்தா நீங்க கரெக்டான ட்ராக்ல போறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே, நீங்க உங்க எம்விபியை லான்ச் பண்ணிட்டீங்க, ஃபீட்பேக்கும் வாங்கிட்டீங்க. இதோட கதை முடிஞ்சுதா? இல்லவே இல்ல. இங்கதான் அசல் கதையே ஆரம்பிக்குது. எம்விபியோட முடிவு ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. அது உங்க பயணத்துல ஒரு முக்கியமான கமா. அடுத்து என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ற ஒரு டேர்னிங் பாயிண்ட். வாங்க, அந்த ஃபியூச்சர் ப்ளூ பிரிண்ட்டை பத்தி பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நம்ம முன்னாடியே ரெண்டு பாதை இருக்கு. பாதை ஏ, உங்க எம்விபி சூப்பரா சக்சஸ் ஆயிடுச்சு, அப்போ அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எப்படி போக போறீங்க? பாதை பி, ஒருவேளை எதிர்பார்த்த ரிசல்ட் வரல, அப்போ அதுல இருந்து கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு எப்படி உங்க பிளான மாத்தி சரியான திசையில போக போறீங்க? ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, ரெண்டுமே அடுத்த ஸ்டெப்புக்கு ஒரு கைடு தான். இதை நல்ல மனசுல ஏத்திக்கோங்க. உங்க எம்விபி ஒரு கோகார்ட் ரேஸ் மாதிரி தான். அதுவே ஒரு ஃபார்முலா ஒன் கார் கிடையாது. இது சும்மா ஃபீச்சர்ஸை உருவாக்குற வேலை மட்டும் இல்ல, இது உங்க ஐடியாக்களை டெஸ்ட் பண்ணி கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல் டூல். கத்துக்கிறது தான் இங்க முக்கியம், உருவாக்குறது இல்ல.
கடைசியா நான் உங்களை இந்த ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். உங்க அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க டீம் கூடவும் உங்களுக்குள்ளயும் இந்த ஒரு கேள்வியை கேட்டுக்கோங்க. இந்த எம்விபி மூலியமா நாம சாதிக்க வேண்டிய அந்த ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன? இந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிட்டா போதும், உங்க கவனம் சிதறாது, நீங்க ஜெயிக்கிறதுக்கான சரியான பாதையில போவீங்க. இந்த விளக்கத்தை பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.